வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்வில் உனக்கு அதிகமாக வசதியாக நல்ல ஒரு அந்தஸ்தில் இருக்க வேண்டும் என்ற ஆசைகள் உனக்கு எப்பொழுதுமே உண்டு. அது உனக்கு மட்டுமல்ல, இங்கு எல்லோருக்கும் அந்த ஆசைகள் நிச்சயமாகவே இருக்கும். சிலருக்கு பிறக்கும் பொழுதே எல்லாமே இருக்கும், பணம் எல்லாம் இருக்கும், ஒரு வசதி எல்லாம். ஆனால் சிலருக்கு தான் உருவாக்கினால்தான் அது கிடைக்கும். அது போன்ற இரண்டு வகையான இருக்கிறது. தங்கமே, உனக்கு எப்படி என்றால் பிறக்கும் பொழுதெல்லாம் ஒன்றுமில்லை, நீயாகவே உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். அதில் என்ன தவறு? எந்த தவறுமே அல்ல. நிச்சயமாக உன் வாழ்வில் நீ இப்பொழுது செய்து கொண்டு இருக்கும் வேலையின் மூலமாக உன் வாழ்வில் நீ எந்த அளவு நல்ல வசதியோடு வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த அளவு நிச்சயமாக சந்தோஷமாக எந்த குறையும் இல்லாமல் உன் வாழ்வில் நீ நிம்மதியாக இருப்பாய். உன்னை பார்த்து பலர் உனக்கு திறமை இல்லை, உனக்கு வாழ தெரியவில்லை, சுதாரிப்பு இல்லை, எப்படி உன் வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும் என்பது கூட உனக்கு தெரியவில்லை என்று உன்னை நிறைய பேர் சொல்வார்கள். சொல்பவர்கள் எல்லாம் அவர்களுடைய வாழ்வில் எந்த ஒரு தவறுமே செய்யாமலா இருக்கிறார்கள்? எல்லோரும் வாழ்க்கையை வாழும் பொழுதுதான் தவறா சரியா என்பது தெரியும். புரிகிறதா? நீயும் உன் வாழ்க்கையில் சில தவறுகளை செய்திருக்கிறாய், சில நல்லதுகளையும் செய்திருக்கிறாய். தவறு செய்யும் பொழுதுதான் உனக்கே தெரியும் இது தவறு என்று. நீயும் ஏதோ நல்லதுதான் செய்கிறோம் என்று சில சமயத்தில் செய்வாய். அது செய்து முடித்த பிறகு அதனால் வரும் சில கவலைகளால் தான் நாம் செய்த விஷயங்கள் தவறோ என்று. அதனால் செய்தால்தான் ஒரு விஷயத்தை பற்றி தெரியும், சரியா தவறா என்று. அதை வைத்துவிட்டு யோசித்து கொண்டே இருந்தாயானால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே முடியாது. அதனால் யார் என்ன சொன்னாலும் உன் மனம் என்ன சொல்கிறதோ அதை மட்டுமே கேள். உன்னுடைய வாழ்வில் நீ முன்னேற வேண்டும், நல்ல ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்றால் உன் மனம் என்ன சொல்கிறது? ஒரு இடத்திற்கு போய் இந்த வேலையை செய் என்றால் செய், இல்லை இது உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராது என்றால் தயவு செய்து அந்த வேலையை செய்ய வேண்டாம். ஏனென்றால் ஒரு இடத்தில் கஷ்டப்பட்டுத்தான் ஒன்று செய்ய வேண்டும் என்றால் ஏன் அது மன உளைச்சலை உண்டாக்கும் தானே. மன உளைச்சல் உண்டாக்கும் அளவுக்கு உன் வாழ்வில் எந்த ஒரு பிரச்சனையையும் நான் ஏற்படுத்த மாட்டேன். நிச்சயமாக நீ பார், உன் வாழ்வில் நீ முன்னேறுவாய். நீயாகவே உன் வாழ்வில் எல்லா விஷயத்தையும் சேர்க்க ஆரம்பித்து விடுவாய்.
இதற்கு முன்பெல்லாம் நீ ஓடி ஓடி போய் இங்கு வேலை இருக்கிறதா அங்கு வேலை இருக்கிறதா என்று பார்த்து பார்த்து கொண்டு இருந்தாய். இனிமேல் பார், உன்னை தேடியே அனைத்து வேலைகளுமே வரும். இனிமேல் நீ தொடரும் ஒவ்வொரு காரியத்திலும் இன்பம் மட்டும்தான் இருக்கும். வாய்ப்புகள் கிடைக்கவில்லையே, எல்லா இடத்திலும் மன உளைச்சல் வருகிறதே என்று கவலைப்பட்டு கொண்டு இருந்த உன்னுடைய வாழ்வில் மன உளைச்சல் இல்லாமல் எல்லாம் திருப்தியாக இருக்கும். இதற்கு முன்பு உன் வாழ்வில் நீ நிறைய தவறுகளை செய்ததினால் இனி வரும் நாட்களில் அது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்யாமல் நல்ல நல்ல விஷயங்கள், அதாவது தவறே செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தால் கூட செய்யாமல் அதையும் மாற்றி நீ செய்வாய் நல்லதாக. உன் மீது எனக்கு அதிகமான நம்பிக்கை உள்ளது, ஆனால் உனக்கு உன் மீது நம்பிக்கை இல்லை. அதுதான் முதல் விஷயம். எனக்கு உன் மீது இருக்கும் நம்பிக்கை உன் மீது உனக்கு இருந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ இந்நேரம் பெரிய அளவுக்கு ஆயிருக்கலாம். நீதான் எல்லா விஷயத்திலும் உன்னை நம்பவே மாட்டாய், மற்றவர்களை தானே நம்புவாய். கேட்டால் நான் போன வாட்டி முடிவெடுத்தேன், தவறாகிவிட்டது என்று உன் மீது நீ பழி போட்டுக் கொள்வாய். உன் மீது பழியை போட்டுக்காதே தங்கமே. வாழ்வில் ஒருவன் தவறு செய்தால்தான் அவன் அடுத்தது சரியான பாதையை தேர்ந்தெடுப்பான். அப்பொழுதுதான் அவனுக்கு தெரியும். அதனால் தான் சொல்கிறேன், எப்பொழுதும் நல்ல விஷயத்தை யோசித்து நல்ல விஷயத்தையே செய். வாழ்நாள் முழுவதும் நான் இருப்பேன். யாருக்காகவும் எப்பொழுதும் எந்த விஷயத்தையும் செய்யாமல் விட்டு விடாதே. உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் செய்ய வேண்டும், அதனால் நம் வாழ்வில் நல்லது நடக்கப் போகிறது என்றால் தாராளமாக செய். யாராவது ஏதாவது சொன்னார்கள் என்று விட்டுவிட்டு காலம் போன பிறகு, வயதாகின பிறகு எதையும் நினைத்து பிரயோஜனமே கிடையாது. அப்பொழுது நான் செய்திருப்பேன், அப்பொழுது செய்திருப்பேன் என்றால் பழைய நாட்கள் என்ன திரும்ப கிடைத்து விடுமா? நேரம் எப்பொழுது வருமோ, எப்பொழுது என்னென்ன செய்ய வேண்டுமோ அது அப்பப்ப செய்து விட வேண்டும். பிறகு யோசித்தால் அந்த நாட்கள் கிடைக்காது. இன்று ஒரு இடத்திற்கு போய் இந்த வேலையை செய்ய வேண்டுமா, செய்து விடுங்கள். அதையெல்லாம் விட்டு விட்டு நாளை செய்வோம் நாளை செய்வோம் என்று சொல்லும் பொழுது அது பழைய விஷயம் ஆகிவிடும். அது மட்டுமல்லாமல் அந்த விஷயத்தை செய்யவே நீ மறந்து விடுவாய். பிற்காலத்தில் நினைத்து வருந்துவாய். உன் வாழ்க்கையை நீ நல்ல முறையில் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தால் நிறைய முயற்சிகளை எடு.
எத்தனை தோல்விகள் வந்தாலும் பரவாயில்லை, எத்தனை பேர் உன்னை நிராகரித்தாலும் என்ன, நீயாக தலை நிமிர்ந்து நிற்பாய். நிராகரித்து விட்டார்களே என்று கவலைப்படாமல் யாரெல்லாம் நிராகரித்தார்களோ அவர்களே பார்த்து வியக்கும் அளவுக்கு நான் என்னுடைய வாழ்க்கையை கொண்டு வருவேன் என்ற நம்பிக்கைக்கு வா. நிச்சயமாக நல்லதே நடக்கும் உன் வாழ்வில். பல்லாண்டு காலம் நீ சந்தோஷமாக வாழும் நாள் நிச்சயமாக வந்துவிட்டது. பல்லாண்டு காலம் நிச்சயமாக நல்லபடியாக வாழப்போகிறாய். இதில் எனக்கெந்த சந்தேகமும் கிடையாது. உனக்குத்தான் உன் வாழ்க்கை மீது சந்தேகமாகவே இருக்கிறது. வாழ்க்கையில் நாம் நல்லபடியாக இருப்போமா, நல்லபடியாக வாழ்க்கை மாறுமா என்ற சந்தேகம் உனக்குள் நிறைய இருக்கிறது. சந்தேகமே வேண்டாம். உன்னை வைத்திருப்பது, உன்னை எப்பொழுதும் உன்னை எப்பொழுதும் மனதுக்குள் வைத்திருப்பது இந்த வாராகி. நீ இந்த வாராகியை மனதுக்குள் வைத்திருக்கிறாய். நானும் உன்னை தனி இடமாகத்தான் பார்க்கிறேன். எப்பொழுதும் என் மனதுக்குள் நீ இருக்கிறாய். கவலையே படாதே, எல்லாவற்றையும் மாற்றலாம். எதையும் மாற்ற முடியாது, எதையும் சரி செய்ய முடியாது என்பது எப்பொழுதும் கிடையாது. புரிகிறதா? அமைதியாக வாழ்க்கையை நடத்தி கொண்டே இரு. எப்பொழுது யோகம் வரும் என்பதெல்லாம் நீ அறியவே முடியாது. திடீரென்று யோகம் வரும், வாழ்வில் திடீரென்று நல்லது நடக்கும். இப்படித்தான் எல்லா விஷயத்திலும் நான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்வில் உன்னை வாழ வைப்பேன். எந்த ஒரு நிலையிலும் இந்த வாராகி உன்னை விட்டு போமாட்டேன். நீ என்னையே நம்பி வந்து விட்டாய், என்னிடம் சரணாகதி அடைந்து விட்டாய். என்னுடைய கைகளில் பார்த்தாயானால் அத்தனை ஆயுதங்கள் இருக்கும். அத்தனை ஆயுதங்களும் என்னை காக்கவா? கிடையாது. உங்களை யாராவது தொந்தரவு செய்ய வந்தால் அவர்களை தாக்குவதற்காகத்தான் நான் எப்பொழுதும் தயாரான நிலையில் இருப்பேன். என்னுடைய தங்கமான பிள்ளையே, வாழ்வில் நீ துளைத்த அனைத்து நாட்களையும் நான் புதிய நாளாக மாற்றி தருவேன். நீ நிச்சயமாக உன் வாழ்வில் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை செய். இதை விட்டுவிட்டால் திரும்ப வாய்ப்புகளை எப்பொழுதும் நினைத்து கூட பார்க்காதே. யார் யாருக்காகவோ விட்டு கொடுத்தாய், அதனால் வாழ்வில் என்னத்தை நீ அடைந்தாய்? எதையுமே நீ அடையவில்லை. கஷ்டத்தை மட்டும்தான் பார்த்தாய். உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழும் வழியை பாரு. அடுத்தடுத்து மற்றவர்களை பற்றி யோசிக்கலாம். எப்பொழுது நீ உன்னை பற்றி நீ யோசிக்க ஆரம்பிப்பாயோ அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். தங்கமே, இது நான் உனக்காக சொல்லும் யோக வாக்கு.
தைரியமாக இரு. எப்பொழுதும் என்னாலும் உன் கூடவேதான் இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.